ஏதோ பொண்ணு எடுத்துட்டோன்ற ஒரே பாவத்துக்காக தான் இவ்வளவு நேரம் பொறுமையா வாயால பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேல ஒரு வார்த்தை இந்த அம்மா பேசுனுச்சு அப்புறம் மரியாதை இருக்காது பாத்துக்கங்க. ஒழுங்கு மரியாதை இதை கூட்டிட்டு போனா உங்க பிள்ளை இந்த வீட்டுல வாழும். அப்படி இல்லையா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏம்மா இப்ப மட்டும் என்ன என் பேத்தி உன் வீட்டில் வாழ்ந்துகிட்டா இருக்கு? எப்பயோ தான் அனுப்பிட்டீங்களேம்மா. வாலா வெட்டியா? ஏம்மா நீயும் ஒரு பொண்ணு தானே? ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு புரியும்னு சொல்லுவாங்க. ஆனா நீ ஒரு ஜடம் போல இருக்கே. நீ ஒரு பொண்ணை பெக்கல, ஆனா ஒரு அப்பாவுக்கும் ஒரு அம்மாவுக்கும் ஒரு பொண்ணா வளர்ந்துருப்ப தானே? வளர்ந்துருப்ப தானம்மா. உன் புருஷனும் உன் மாமியார் மாமனார்லாம் சேர்ந்துக்கிட்டு 10 லட்சத்தை வாங்கிட்டு வந்தா நீ இந்த வீட்டில் வாழலாம். அப்படி இல்லையா காலம் முழுக்க உன் வீட்டிலே கிடக்கலான்னு சொன்னா அந்த நிமிஷம் நீ துடிச்சு போயிருப்ப தானே? சொல்லு பாப்போம். உனக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்தா தக்காளி சட்னியா?
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறதுக்குள்ள நீயா வெளியே போயிரு சொல்லிட்டேன்.
போக முடியாதுமா, போக முடியாது. ஏன்னா மனசுல அம்புட்டு ஆதங்கத்தையும் வேதனையும் அம்புட்டையும் சுமந்துக்கிட்டு வந்து நிக்கிறோம். எங்க ஆதங்கத்தை கொட்டுறதுக்கு கூடவா எங்களுக்கு இல்லாம போயிடும்? ஒரு பையனை பெத்து வளர்க்க நீ எம்புட்டு செலவு பண்ணியிருக்கியோ அதை விட 100 மடங்கு ஒரு பொண்ணை வளர்க்கறதுக்கு ஆகுமா? ஒரு பையனுக்கு படிக்கிற செலவு மட்டும்தானம்மா, வேற என்ன பெருசா செஞ்சிட போறீங்க? ஆனா பொண்ணுக்கு அப்படியா? அவ சமைஞ்சா செலவு பண்ணணும், கல்யாணத்துக்கு செலவு பண்ணணும்னு ஒவ்வொன்றுக்கும் குத்த வச்சா செலவுன்னு, குனிஞ்சா நிமிந்தான்னு ஒவ்வொன்றுக்கும் செலவு பண்ணணுமா? அப்படி செலவு பண்ற காசு சும்மா அவனுக்கு என்ன வீட்டில் இருக்க மரத்தில் என்ன பறிச்சா கொடுக்குறாங்க? ஒவ்வொரு பெத்தவங்களோடையும் ரத்தமா ரத்தம். அவங்க கூட தான் வயிற்றுக்குன்னு சேர்த்துக்காம பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கணும், பொம்பளை பிள்ளைய கரை சேர்க்கணும்னு 10 ரூபா தான் சின்னா அது கரைஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு பிள்ளைக்காக ஒவ்வொன்றா சிறுக சிறுக சேர்த்து உங்க வீட்டுக்கு கட்டி கொடுத்த பிள்ளைய நீங்க என்ன ஒழுங்காவா வச்சுக்கிறீங்க? உங்களுக்கு தனியாக சமைக்கணும், உங்க புருஷனுக்கு தனியாக சமைக்கணும், உங்க பையனுக்கு தனியாக சமைக்கணும், உங்களுக்கு வீட்டுக்கு வாரிசு வரணும், வாரிசுக்கு தனியாக சமைக்கணும், உங்களுக்கு தனியாக வேலை செய்யணும், இவருக்கு தனியாக வேலை செய்யணும், அவருக்கு தனியாக வேலை செய்யணும், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஓஞ்சு போயிருதுங்க. ஆமா, அப்படி இருந்தாலும் சும்மாவா விடுறீங்க? அது செஞ்சா குத்தம், இது செஞ்சா குத்தம், உக்காந்தா குத்தம், நின்னா குத்தம், பாத்திரம் கழுவாம படுத்தா குத்தம், தலை சாஞ்சு கொஞ்ச நேரம் உறங்குனா குத்தம்னு ஒவ்வொன்றுக்கும் குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே தானே இருக்கீங்க. அப்படி இருந்து ஒரு பொண்ணு எதுக்கு ஒரு வீட்டில் வாழ்றா சொல்லுங்க பாப்போம். நம்ம அப்பாவும் அம்மாவும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தனக்குன்னு வச்சுக்காம தம் பிள்ளைக்குன்னு சொல்லி அவ்வளோத்தையும் செஞ்சுருக்காங்களே, அவங்களோ மனசை கஷ்டப்படுத்திடக்கூடாது, வீட்டுக்கு போனால் அவங்க மனசு கஷ்டப்படுமேன்னு நீங்கள் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தனாலும் எவ்வளோ பேசினாலும் அடித்தாலும் வச்சாலும் உதச்சாலும் உங்கள் வீடே கதின்னு கிடக்குறாளே, அவளுக்கு கொடுக்குற பலனும் அவளுக்கு கொடுக்கறது நீங்கள் இதுதானாமா வாழா வெட்டின்ற ஒரு இது. அதை நீ அனுபவிக்காததுனால உனக்கு அந்த வலியும் வேதனையும் தெரியலம்மா. அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். வாங்க எங்க பேத்திய கட்டிக்கிட்ட மாப்பிள்ள.
நீ எதுக்குடா வெளியே வந்த? உன்னை உள்ளதானே இருக்க சொன்ன, உள்ளே இருப்போ.
ஏங்க எங்க இந்த பஞ்சாயத்துக்கு முக்கியமானவரே அவர்தான். அவர் துரத்துனா எப்படி?
இங்க பாருங்க சம்பந்தி, இதுகிட்ட எங்களால இன்னொரு தடவை பேச முடியாது. முதல்ல இத வெளியே போக சொல்லுங்க. இனிமே உங்க பிள்ளை இந்த வீட்டுல வாழணும்னா இந்த கிழவி நீ இந்த பக்கம் வரக்கூடாது. இப்பயே போக சொல்லுங்க.
ஏம்மா நான் போறதுக்கு தான் வந்திருக்கேன். உன் வீட்டில் ஒன்றும் பந்தி போட்டு சாப்பிட்டு விருந்து சாப்பிட ஒன்றும் வரல, சரியா? ஏம்மா தம்பி, உனக்கு கை காலு எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஏதாவது குறைகிற எதுவும் இருக்கா?
ஏம்மா
அடச்சி வாய முடுங்கய்யா. உன் பையனுக்கு கை காலு எல்லாம் நல்லா தானே இருக்கு. குறை இருக்க மனுஷன் கூட ஒரு பத்தி விற்கலாம், இல்லை ஒரு சூடத்தை விற்கலாம், இல்லையா ஒரு பேனா பென்சில்னு எதையாவது விற்று அடுத்தவங்க கிட்ட யாசகம் கேட்காம பொழப்பு நடத்தணும்னு இருக்காமா. அப்படி நடக்கவே முடியலையா பாட்டு பாடி கூட அவங்க காசு வாங்கி அதை வச்சு கஞ்சி குடிக்கிறவங்களும் இருக்காங்கம்மா. ஆனால் டிப்பு டாப்பா இவ்வளோ நகை நட்டை போட்டுக்கிட்டு இம்புட்டு துணியை உடுத்திக்கிட்டு இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்கீங்களே, உங்கள் பையனுக்கு தொழில் பண்ணி கொடுக்கறதுக்கு 10 லட்ச ரூபாய் இல்லை உங்ககிட்ட? அதை கூட வீட்டுக்கு வந்த மருமவை தான் உங்களுக்கு கொடுக்கணுமா?
காலம் முழுக்க உங்க பிள்ளை இந்த வீட்டுல உட்கார்ந்து திங்கணும்னு அப்ப அதை செஞ்சுதான் ஆகணும்.
ஐயோ, இவங்க வீட்டில் மட்டும்தான் பொண்ணை கட்டி கொடுத்தா உக்காந்து சாப்பிடுவாங்களாம். எங்கள் வீட்ல எல்லாம் எங்கள் புள்ள நடுத்தரவுல நின்றுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
ஏய் கிழவி!
என்னம்மா நான் கிளவினா நீ என்ன குமரியா? நீயும் கிளவி தானே ஆக போற. பேசுறாங்க இப்பதான் பேச்சு. எங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் எங்கள் புள்ள நாங்கள் ஒரு வேலை சொன்னது கிடையாது. எங்கள் பிள்ளைய அம்புட்டு சொகுசாக வளர்த்தோம். ஆனால் உங்கள் வீட்டுக்கு புழுக்க வேலை பார்க்குற பிள்ளையா தானே வச்சிருக்கீங்க. ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க கூட பாத்திரம் கழுவுனா இவ்வளோ கூலி, துணி துவைச்சா எவ்வளோ கூலி, வீடு வாச கூட்டினா இவ்வளோ கூலி அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் பார்த்து பார்த்து கூலி வாங்குறாங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கு வர மருமவளுக்கு நீங்கள் என்ன கூலியாக கொடுக்குறீங்க? கேட்டால் எல்லாத்துக்கிட்டையும் அவன் வீட்டோட தான் தின்னுபிட்டு கிடக்குறான்னு சொல்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கு 10 லட்சம் கொடுத்தா தான் எங்கள் புள்ள வாழணும்னா அப்படியாப்பட்ட வாழ்க்கையே தேவையில்லைப்பா. ஏப்பா நீங்கள் என்னப்பா பிசினஸ் பண்ண போறீங்களாமா? என்ன பிசினஸ்?
ஹோட்டல்.
ஹோட்டல் வைக்க 10 லட்ச ரூபா தான் முடியுமா? ஏன் 50,000 60,000 இருந்தா ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை போட முடியாதா?
எங்க ஸ்டேட்டஸுக்கு நாங்க பெரிய கடையா தான் வைப்போம். போய் தள்ளு வண்டி கடையில வைக்க முடியாது.
சொன்னீங்களம்மா டேட்டச்சு டேட்டச்சு. அந்த டேட்டச்சு இருந்துச்சுன்னா அடுத்தவங்க எதிர்பார்க்க கூடாது. அதுக்கு பேர் தான் நீங்க சொன்ன சேட்டச்சு.
ஸ்டேட்டஸ் தெரியாத இதுங்க கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு இருக்கோம். முதல்ல இதுங்களை வெளியே புடிச்சு தள்ளிட்டு கதவை சாத்துங்க.
ஏமா நிறுத்துமா, நான் பேச வேண்டியதை பேசிட்டு நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துடுறேன். மருமவளை வீட்டுல இருந்து நகை நட்டை சுருட்டிட்டு வர்றதா உங்க ஸ்டேட்டஸ்னு எனக்கு தெரியாம போச்சுமா. ஆனா இந்த ஸ்டேட்டஸ் எங்களுக்கு தெரியாம போச்சு. அந்த 10 லட்சத்தை நாங்க கொடுக்குறோம், உங்க பையன் எங்க வீட்டுல வந்து இருக்கணும். அது மட்டும் இல்ல, எங்க புள்ள உங்களுக்கு எவ்வளோ புழுக்க வேலை பார்த்தாங்களோ அது எல்லாம் உங்க பையன் எங்க வீட்டுல வந்து பார்க்கணும். அதுக்கு சம்மதமா?
ஏய் கிழவி, என்னடி வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஆமாண்டி குமரி, அப்படிதாண்டி பேசுவேன். 10 லட்சம் கொண்டு வந்தாதான் என் புள்ள வாழுனா, அப்படி கொடுக்கலன்னா எங்க பிள்ளைய காலம் முழுக்க உங்க வீட்டுக்கு அனுப்புவீங்க. உங்களை எல்லாம் நாங்க பார்த்து வச்சு எல்லாம் பேசுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஏம்பா நீ படிச்சிருக்கப்பா, இவங்க தான் படிக்காதவங்க, அவங்க தான் அந்த காலத்துல இருந்தே அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த காலத்து பையன் தானே நீ. பொண்ணு வீட்டுல இருந்து கையை எதிர்பார்க்காம தான் சுயமா சம்பாதிச்சு தான் பொண்டாட்டியை காப்பாத்தணும்னு யோசியா? நீங்க எதுக்கு எங்க கிட்ட காசு வாங்கி அதுல தொழில் பண்ணணும்னு ஆசை பண்றீங்க? பொண்டாட்டியும் புருஷனும் கஷ்டப்பட்டு சம்பாதிங்க, சம்பாரிச்சு அதுல வர காசை வச்சு ஒரு தொழில் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு ரூபாய்க்கும் அதனோட மதிப்பு என்னன்னு நமக்கு தெரியும். அடுத்தவங்க கொடுக்குற காசு தானே, அது லாஸா போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த காசோட மதிப்பும் தெரியாது.
ஆனா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு வளைஞ்சு வேலை செய்ய வருதோ இல்லையோ, சொகுசா இருந்துகிட்டு எப்படி காசு வர வைக்கிறதுன்னு நல்லா தெரிஞ்சு கத்துக்கிட்டீங்க. இன்னைக்கு எங்களுக்கு வந்தது நாளைக்கு உங்களுக்கும் வரும்பா. இன்னைக்கு வேணா உங்க வீட்டுல பையன் வாரிசு இல்லாம இருக்கலாம், நாளைக்கே உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமைனா அதுக்கு என்னப்பா பண்ணுவீங்க? அப்ப புரியும்பா எங்க வலியும் வேதனையும் என்னன்னு. எங்க புள்ள உங்க வீட்டுல வாழக்கூடாதுன்னு நீங்க அனுப்பிட்டீங்க. அப்படி காசு கொண்டு வரலன்னா டைவர்ஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க. நீங்க என்னையா எங்க பிள்ளைக்கு டைவர்ஸ் கொடுக்கறது? நாங்க கொடுக்குறையா உங்களுக்கு டைவர்ஸ்? கையெழுத்து போட்டு அனுப்புங்க. ஏம்பா அவங்க கூட எங்க பேத்தியோட வாழலப்பா, நீ வாழ்ந்திருக்கையா? வாழ்ந்திருக்கும் போது உங்களுக்குள்ள எவ்வளோ சந்தோஷமான நிகழ்வுகளா இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த காசெல்லாம் வெறும் தூசியா? பெத்தவங்க காலம் முழுக்க நம்ம கூட வரமாட்டாங்க. கட்டுனவ நமக்கானவ, நம்மளோட கஷ்ட நஷ்டத்துல கூட இருக்கவ, அவ காலத்துக்கும் நம்ம கூடயே இருப்பாயா? எத்தனை காலத்துக்கே நம்ம வாழ போறோம்? வாழ்ற காலத்துல அடுத்தவங்களுக்கு பாவத்தை பண்ணாம சந்தோஷமா வாழுங்க. நாங்க என்ன பிள்ளைக்கு செய்ய மாட்டோம்னா சொல்றோம்? நீங்க நல்லா இருந்தா அது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனா எங்க கண்ணீரில் நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு எப்படிப்பா யோசிக்கிறீங்க? அவன் காசு இல்லாம வீடை விற்கிறேன்னு சொல்றான். அந்த நிலைமை உங்களுக்கு வந்தா எவ்வளோ வேதனையா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். காசை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்குறோம்னா அது என்ன 10 லட்சம் 20 லட்சமா கொடுத்து கூட வாங்குறோம். ஆனா ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்தை சகிப்புத்தன்மையோட நடத்த முடியும். ஆனா ஒரு ஆணால சகிச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்துல வாழ முடியாது. பொண்ணு மனசு என்னங்க கிள்ளுக்கிறையா? நினைச்சோன்னே கிள்ளி தூக்கி வீசுறதுக்கு. ஒரு கல்யாணன்றதே செழிப்பா ஒரு இடத்துல வளர்ந்துட்டு இருந்த மரத்தை வேரோட பிடுங்கிட்டு வந்து இன்னொரு இடத்துல நீ வளரணும்னு சொல்லி நட்டு விட்டுட்டு போறது தாங்க. அதுக்கு ஏத்தாப்புல மனசை மாத்திக்கிட்டு உடம்ப மாத்திக்கிட்டு வாழ்றதுக்குள்ள இனி நீ வேண்டவே வேண்டான்னு வெட்டி வீசுனா என்னையா அது? அதுக்கு கண்ணை மூடிக்கிட்டு பாலங்கணத்தில் தள்ளிட்டு போயிருவோய்யா. படித்த பையன், உங்களுக்கு ஒன்றும் நான் அறிவுரை சொல்ல முடியாது. தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கப்பா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் ஒரு குடும்பம் நல்லா இருக்க முடியாது. பெண் சாபம் பொல்லாதது. எங்கள் பேத்தி இந்த வீட்டில் வாழணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் நீங்கள் பேசி இவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் புள்ள காலம் முழுக்க எங்கள் வீட்லேயே மகாராணியாக இருந்துட்டு போட்டியா. டைவர்ஸ் நோட்டீஸ் வரும், கையெழுத்து போட்டு அனுப்புங்க.
ஏங்க, இந்த கிழவி பேசின பேச்சுக்கு இனிமே அந்த புள்ள நம்ம வீட்டுல வந்து வாழவே கூடாதுங்க.
நீ என்னடி சொல்றது? நானே முடிவு பண்ணிட்டேன். இனிமே இந்த குடும்பத்துக்கும் நமக்கு எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. என்னையா பொழப்பு? பாக்கெட்ல 10 ரூபா இல்ல. இதெல்லாம் ஒரு பொழப்பா? வேலைக்கு போனாலும் 10 ரூபா பாக்கெட்ல இருக்க மாட்டேங்குது, வேலைக்கு போகலினாலும் 10 ரூபா பாக்கெட்ல நிக்க மாட்டேங்குது. என்ன பொழப்படாது. காக்கா குருவியா பிறந்துட்டா கூட கண்டதை கடியதை தின்னுபிட்டு வாழ்க்கையை ஓட்டிடலாம். மனுஷ பயலா பிறந்துட்டோம். என்ன பண்றது? என்னது அங்க மின்னுது?
அட அட அட, இப்பதான் நினைச்சேன் ஒரு 10 ரூபா கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு. நினைச்ச உடனே கடவுள் எனக்கோசரம் 10 ரூபாயை தூக்கி கொடுத்துருக்காரு. ஐயா உனக்கு நன்றியோ நன்றி, கோட்டான கோடி நன்றியா. கொடுத்ததான் கொடுத்த. 10 ரூபாய்க்கு பதிலா ஒரு 100 200 300 400 கொடுத்துருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு ராத்திரி பொழுத ஜகஜோதியா கொண்டாடி இருப்பேன். வெறும் 10 ரூபாய கொடுத்துருக்க, என்ன பண்றது? இதை வச்சு என்னத்த வாங்குறது? பாத்தீங்களா மக்களே, இன்ன வரைக்கும் 10 ரூபா பாக்கெட்ல இல்லைன்னு புலம்புனேன். இப்ப 10 ரூபா கிடைச்சிருச்சு. ஆனா இதை விட 200 100ன்னு இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. இவ்வளவுதாங்க மனுஷனோட மனசு, குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும். இது இல்லைனா அது, அது இல்லைனா இதுன்னு. சரி சரி, 10 ரூபாயோ பாக்கெட்ல வச்சுட்டு பக்குவமா நடந்துருவான். இல்லைன்னா இதை பங்கு போறதுக்கு எவனாவது வந்துருவான்.
அங்கே வாழ்க்கையே போச்சுன்ட்டு நான் வயித்தெரிச்சல்ல இருக்கேன். என்ன இதில் புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா பாத்தியா? அடியே என்னம்மா? ஏண்டி உங்கள் அப்பனும் கிளவியும் அங்கே போய் உன் வாழ்க்கையே அழிக்கணும்னு போயிருக்குதுங்க. அதை பற்றி கொஞ்சமாவது உனக்கு கவலை இருக்கா? எப்படி கொஞ்சம் கூட எந்த கவலையும் இல்லாமல் புக்கை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? எனக்கு பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி. ஷபா, இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? என்னையும் உன்ன மாதிரி மூலையில் உட்காந்து அழ சொல்றியா? ஏண்டி அவங்கள போன் போட்டாவது அதெல்லாம் பண்ண வேணாம் வைக்க வேணாம்னு சொல்லுன்னு சொல்கிறேன்ல. ஏம்மா என்னைய கேட்டா அவங்க பண்ணுறது 100 மடங்கு சரின்னு சொல்லுவேன். நீ எதுக்கு படிச்சுட்டு கிடக்கிற? உன்னையெல்லாம் படிக்க வச்சு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். வாழ்க்கைனா என்னன்னு கொஞ்சமாவது உனக்கு புரியுதாடி? சபா, வாழ்க்கைனா என்னன்னு புரியுது. அதனால தான் நான் படிக்கிற புக்கு கூட சுயமரியாதைன்னு வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், சுயமரியாதை அதை போய் குப்பையில் போடு. இப்போ நான் என்ன பண்ணணும்? மூலையில் உட்காந்துக்கட்டுமா, ஒப்பாரி வைக்கட்டுமா, இல்லை 10-15 பேரை கூட்டிகிட்டு வந்து அவங்க நடுவில் உட்காந்துக்கிட்டு என்ன அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நான் குறை சொல்லட்டுமா? இல்லை உன் ஆசை தீரணும்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா? இதெல்லாம் உங்கள் அப்பன் குடும்பத்தோட குணம் அப்படியே இருக்குது. வாயா இது. அம்மா நீ தானம்மா சுமந்து பெத்த, உன் குணத்தில் பாதியாவது எனக்கு இருக்கணுமில்ல. எல்லாம் உருப்பட மாட்டடி, உருப்படவே மாட்டேன். போன அன்னைக்கு இருந்துட்டு புதன்கிழமை வருவேன்னு நான் சும்மா வச்சோன்னே அதே போல நடந்துருச்சு. பெத்த பிள்ளைக்கு நீயே சாபம் கொடு, அதுக்கப்புறம் பெத்த புள்ள வாழ்க்கையே போச்சுன்னு வயிற்றுல வாயில அடிச்சுக்கோங்க. முதல்ல பெத்த பிள்ளைங்களுக்கு சாபம் கொடுக்கறத நீங்கள் நிறுத்துங்க, அதுக்கப்புறம் நாங்கள் போய் வாழ்றது இருக்கட்டும். போமா, நீ எல்லாம் உருப்படவே மாட்ட. நான் மட்டும் என்னம்மா ஜடம்மா? எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கு, மனசு இல்லாமையா இருக்கு. இத்தனை நாள் அவர் கூட நான் எவ்வளோலாம் வாழ்ந்திருப்பேன், அதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட அந்த சந்தோஷத்தை நான் நினைக்காம என்னை விட காசு தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவர் இருக்கார். அப்படியாப்பட்டவரை நினச்சி உருகிட்டு இருக்கிறத விட அவரை பற்றி யோசனையே வேணான்னு விலகி இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
இப்போ நான் இவ்வளோ தைரியமாக இருக்கிறதுக்கு காரணமே நான் எந்த இடத்துலையாவது கண்ணீர் சிந்திட்டேன்னா அப்பாவும் நீயும் தப்பு பண்ணிட்டோமோன்னு எங்கேயாவது நீங்கள் நொறுங்கிற கூடுவீங்கன்னு தான் இப்போ வரைக்கும் என் கண்ணீரை நான் வெளியே உங்கள் கண்ணு முன்னாடி காட்டக்கூடாதுன்னு இருக்கேன். என்னைக்கு அந்த மனுஷனுக்கு நான் முக்கியம்னு சொல்லி தோணுதோ அன்னைக்கு வரட்டும், அந்த நிமிஷம் என் வாழ்க்கை மாறும். அதை விட காசு தான் முக்கியம்னு எத்தனை நாளைக்கு அந்த ஆளால் வாழ முடியும்னு நானும் பார்க்குறேன்.
வீட்டுக்கு போனா போதும், இந்த பிள்ளைங்க தீனி தீனி தீனின்னு நம்மள ஒரு வழி அரிச்சு எடுத்துருதுங்க. காசு இல்லப்பான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதுங்க. சரி, போன தடவை ஏர் ஓட்டும் போது இந்த ஒரு குச்சை மட்டும் விட்டேன். சரி, என்ன இது முளைக்குமா என்னன்னு பார்ப்போம்னு. இதுல எதுவும் கிழங்கு எதுவும் வந்திருக்கான்னு பார்ப்போம். இது எது இருந்துச்சுன்னா பிள்ளைங்கள ராத்திரி அவிச்சு எதுவும் கொடுக்க சொன்னா அதுங்க பாட்டுக்கு நல்லா சாப்பிடுங்க. எப்பா அசைவனான்னு இருக்கே. நல்லா டம்மு கட்டி பிடிக்கணும், இழுத்தனா வந்துடும். இளைய சந்தோஷ, ஒரு நிமிஷம்யா, இரு ஒரு நிமிஷம். என்னடா விளையாட்டுக்கு முன்னாடியே பறிச்சுக்கிட்டு இருக்க? அடா, இது விளையாட்டுக்கு முன்னாடி பறிக்கலையா, ஏற்கனவே ஒரே ஒரு செடியை மட்டும் விட்டேன்ல, அதான் கொஞ்சம் காஞ்சிருக்கு. சரி, கிழங்கு எது இருக்குமான்னு பார்ப்போம். பிள்ளைங்க வேற தீனி வேணும் தீனி வேணும்னு இருந்துச்சுங்க. தீனி வாங்குறதுக்கு காசு இல்ல, அதான் இதை பறிப்போன்னு பறிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, இந்தா இந்த காப்பியை குடி, நான் பறிக்கிறேன். அட இருப்பா, நான் இந்த பறிச்சுட்டேன், அவ்வளவுதான். அத்தாடி அத்தா. அடடா பரவாயில்லையே, நல்லா கிழங்கு வந்திருக்கே. சும்மா ஒன்னை மட்டும் விட்டு பார்த்தையா, முளைக்குமா என்னன்னு தெரியல அப்படின்னு. போன தடவை விளையல, அதான் சரி விட்டேன். அதான் நல்லா விளைஞ்சிருக்குது பாரு. நீ ஒரு 4-5 கிழங்கு எடுத்துட்டு போ வீட்டுக்கு. ஆடா அங்கங்க சாப்பிடுறாங்க, நீ பிள்ளைக்கு எடுத்துட்டு போ. இன்னைக்கு நாளைக்குன்னு வச்சு சாப்பிடுங்க, சிப்ஸ் கிப்ஸ் போட்டு. ஆமா ஆமா, இன்புட்டா சாப்பிடுதுங்க, நீ எடுத்துட்டு போயா. என்ன என்ன பஞ்சாயத்து? அட ஏன்னு நீங்க வேற, வாங்க காப்பி சாப்பிடலாம். ஆடாடாடா காப்பியா? அது ஒரு 4 மணி 3 மணிக்கு கொடுத்தா இறங்கும். இப்ப 6 மணிக்கு அது இறங்காதேப்பா. புரியுதுனே புரியுது. 6 மணிக்கு மேல ஆட்டோல கை வைக்க மாட்டேன்ற மாதிரி டீ காப்பியில எல்லாம் கை வைக்கிறது இல்ல, ஸ்ட்ரெயிட்டா கிளாஸ் தான். ஆமையா, அது இல்லைன்னா என்னைக்கும் நான் க்ளோஸ் ஆயிருப்பேனே. என்ன கயிறு கட்டினீங்க? கயிறு கட்டினா 2 மாசம் 3 மாசம் தான், அதுக்கப்புறம் கை தலையை சுத்தி வீச்சு போட்டுருப்பான். இந்த 2 மாசம் 3 மாசம் கையை காலை டைட்டு பண்றதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிருது. இதுல வேற மறுபடியும் காலம் முழுக்க இருக்கிறதுனா அதுல நமக்கிட்ட சரிப்பட்டு வராது. அடிக்கிற குளிருக்கு கொஞ்சமாவது இறக்குனா தான் எதமா இருக்கும். நடத்துங்க நடத்துங்க. என்னண்ணே இந்த பக்கம்? ஆட ஒண்ணும் இல்லப்பா, கையில 10 காசு இல்ல. சரி ஆத்தங்கரைக்கிட்ட அங்க படுத்து கிடந்தேன். சரின்னு பார்த்தா தண்ணிக்குள்ள 10 ரூபா கிடந்துச்சு. அதான் எடுத்து பக்குவமா பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன். கட்டிங்குக்கு கொஞ்சம் காசு கம்மியா இருக்கு, அதான் யாராவது ஒரு இழிச்சவன் மாட்டினா அவன் தலையில ஒரு பிட்டை போட்டு மிளகா வச்சிருவோம்னு சொல்லி எங்கிட்டாவது தேடிக்கிட்டு வந்தேன். நீங்க 2 பேரும் நீங்க. ஆஹா, எங்களை பார்த்தா இழிச்சவன் மாதிரி தெரியுது. ஐயோ, மைண்ட் வயசு நினைச்சு சத்தமா பேசிட்டேனே. உன்னை போய் இழிச்சவன் சொல்லுவேனாப்பா? அதான் சொல்லிட்டீங்களே. சரிப்பா, ஒரு 100 ரூபா, ஒரு 130 ரூபா இருந்தா குடியா, போயிட்டு முடிச்சு விட்டு வந்துடுறேன். சரியா? அமுதா கிட்ட மட்டும் சொல்லிடக்கூடாது சரியா? நாளைக்கு இதே நேரம் இங்க வந்து கொடுத்துறேன். அந்த அளவுக்கு காசு இருந்தா நான் ஏனே இந்த கிழங்க பறிச்சுக்கிட்டு இருக்கேன்? காசு இல்லாம தானே பிள்ளைங்களுக்கு தீனி வாங்கி கொடுக்க முடியாம நானே கிழங்க பறிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓ, என்னப்பா நீ, என்னப்பா நீ? அண்ணே, வேற எதுக்குனாலும் காசு கேளு, நான் தாரேன். குடிக்கிறதுக்கெல்லாம் நான் தரமாட்டேனே.
நீங்களும் சந்தோஷமா இருக்க மாட்டீங்க, சந்தோஷமா இருக்கவனையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்க. நல்ல மாமே நல்ல மச்சான். அண்ணே என்னப்பா காசு தெரியா? காசு இல்லண்ணே, இந்த கிழங்கு பறிச்சிருக்கு, வீட்டுக்கு ரெண்டு எடுத்துட்டு போறது. காசுனா கம்மிங்கு, காசு இல்லைன்னா கோயிங்கு, பாய் பாயிங்கு. இந்த அண்ணன் எம்புட்டு வயசானாலும் சின்ன பிள்ளைத்தனமாவே தான் இருக்காரு. அவர் எப்பயுமே அப்படித்தானே. சரி சரி, பனி வேற இறங்க போகுது. இந்தா கையை காலை கழுவிட்டு வா, இந்த காப்பியை குடிப்ப, சூடாறிடும். சரியா, இந்த அப்படியே இதையும் மண்ணை கழுவிட்டு எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா தங்கம் எழுதுறியா?
ஆமா தாத்தா, அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அத்தா எழுதிட்டு இருக்கேன்.
சரி சரி, எழுது எழுது. நீ எழுதணும், படிக்கணும், அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
ஏம்மா தரை சிலு சிலுன்னு கிடக்குது, இப்படி கீழே எதையும் விரிச்சு விடாம நீ பாட்டுக்கு தரையில உட்காந்துருக்க. இந்த இங்க வந்து சோபால உட்காரு வா. எனக்கு கீழே உட்காந்து எழுதுனா தான் சரியா வரும் அப்பாயி. ஸோ அதுக்குன்னு கீழே ஒரு பாயை கூட விரிச்சு விடாமையா இருக்கணும். போர்வை எடுத்துட்டு வந்து கீழே போட்டு உட்காந்து எழுத வேண்டியதானே. தரை சிலு சிலுன்னு கிடக்குமா குளிர்க்கிறதுக்கும்? அது எனக்கு பழகிருச்சு. எம்மாடி அம்மா சொன்னாலே கேட்க மாட்டேன். அப்புறம் கை காலை ராத்திரி இழுத்துக்கும். என்னமோ பண்ணு போ.
அப்புறம் மகா 1 லட்சம் கொடுத்துச்சு, என்ன அந்த பையன் என்ன பண்ணா? மருமகிட்ட கொடுத்தானா? கடன் கடன் அடைச்சாங்களா என்ன?
நான் எதுவும் கேட்கலங்க, என்ன பண்ணா ஏது பண்ணான்னு.
அவன் பாட்டுக்கு ஊதாரியா சீட்டு அது இதுன்னு போட்டுக்கிட்டு ஏதாவது இது பண்ணிட போறான். அதனால தெளிவா கடனை ஒன்று அடைக்க சொல்லு. பாவம் அந்த புள்ள. ஒரு பையன்தான் புள்ளைக்கு எல்லாம் கொடுக்கணும் வைக்கணும். நம்ம வீட்டில் பொம்பளை புள்ளத்தான் பையனுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
என்னங்க பண்றது, இவன் நல்லா இருந்தா அவளுக்கு செய்வான்.
என்னமோ போ, நம்ம என்னத்த சொல்றதுன்னு தெரியல. துரை துரை.
அப்பா சொல்லுங்கப்பா.
ஐயா, மகா குடிச்சுல 1 லட்சம் ரூபாய் என்னையா பண்ண?
இருக்குப்பா.
வீட்டில் பூட்டி வைக்கவா கொடுத்துச்சு? கடன் எதுவும் அடைக்க சொல்லி சொன்னுச்சு. என்ன கடன் எதுவும் காசு எதுவும் கொடுத்தியா என்ன? மருமகிட்ட எதுவும் பேசுனியா என்ன?
இல்லப்பா இன்னும் பேசல, பார்த்தா கொடுக்கணும்.
காசை கையிலே வச்சிட்டு இருந்தா செலவு தான் ஆகும். கடன்காரனுக்கு கொடுத்தா ஒரு கடன் அடையும். யாரு ரொம்ப நச்சு பண்றாங்களோ அவங்களுக்கு முதல்ல கொடுத்துரு. இந்த சில்லறை கடனெல்லாம் அடைச்சிட்டா கூட ஒரு கடனை வாங்கினா ஒருத்தர்கிட்ட வாங்கினா நமக்கு நிம்மதியா இருக்கலாம். 10 பேர்கிட்ட கடன் வாங்கணும்னு வையி, ஒரு நாளும் நிம்மதியா இருக்க முடியாது.
நான் பார்த்து கொடுக்குறேன்ப்பா.
சாப்பாடு எடுத்து வைக்கவா? சாப்பிட்றீங்களா?
எடுத்து வை எடுத்து வை. மகாவுக்கு ஃபோன் போட்டு பேசினியாப்பா?
நேற்று பேசினேன்ப்பா.
நம்ம அந்த பிள்ளைக்கு போனை போட்டு பேசியா? பாவம். மாப்பிள்ளை நல்லவரா இருக்க போக நமக்கு காசு கொடுத்ததுக்கு எதுவும் சொல்லலை. இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தா புள்ளைய புடுங்கி எடுத்து போடுவாங்க தெரியுமா? நம்ம தான் பத்தஞ்சு நம்ம தங்கச்சிங்க நல்லா வாழணும்னு கொடுக்கணும். ஆனா நம்ம வீட்டுல நம்ம புள்ள கொடுக்குது. நீ நல்லா இருக்கும்போது அந்த புள்ளைய நல்லா பார்த்துக்கணும். இப்போ உன்னோட சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும், நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்கும் தெரியும். சரியா?
சரிப்பா.
சப்பா பாப்பா, என்ன குளிர் குளிருது. அடுப்பை பற்ற வச்சு வைக்க வந்தா நல்லா கதகதப்பாக இருக்குது. இந்த குளிர்காலம் முடிகிற வரைக்கும் இப்படி அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டே இருக்க வேண்டித்தான் போ. எடுபட்ட பையன் எவன்டா அவன் விசில் அடிக்கிறவன்? நீதானா? நான் கூட யாரோன்னு நினச்சேன்.
எமோய் ஒண்ணுதாம்மா, விறகு எடுத்து வைமா. வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன், நடு வாசல்ல போட்டு வச்சிருக்க, எப்படி வண்டி அங்கிட்டு போய் நிறுத்துறது?
அப்படியாப்பா, உங்களுக்கு வண்டி நிறுத்துறதுக்கு தெரியாதா?
என்னம்மா?
எப்பா இது சாணி கொஞ்சம் மகா வீட்டில் போய் அள்ளிட்டு வரியா?
ஏம்மா, என் ரேஞ்ச் என்ன, என் படிப்பு என்ன, நான் செய்யற வேலை என்ன, என்ன போய் சாணி என்ன சொல்ற?
உன் ரேஞ்ச் என்ன, உன் படிப்பு என்ன, உன் லட்சணம் என்னன்னு உன் மாமியார் எல்லாத்தையும் சொல்லிட்டாடா. உன் வண்டவாளம் ஏற்கனவே தண்டவாளத்தில் ஏறிடுச்சு. இப்போ ஒன்றும் நீ புதுசாக வளர்க்காத,
அம்மா
ரொம்ப நடிக்காத. ஒம்மா ஆமல ஒம்மா. ஏண்டா காலையில் அம்மா கோலம் போடுறேன், ஒரு பூவும் ஒரு சாணியும் கொஞ்சம் அள்ளிட்டு வாங்கடானா உங்க அப்பா இப்படி போறான், நீ இப்படி போற. கடைசியில பார்த்தா அந்த புள்ள கோலம் போடுறாளாம், அதுவும் அவ சாணியும் கேட்கல பூவும் கேட்கல. நான் கொடுத்ததா போய் நீ கொடுத்துட்டு வர.
சும்மா அது வந்துமா.
முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடி எதுக்குடா லூசு பயல? ஏண்டா அவளுக்கு கொண்டு போனேன், எனக்கு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தா நான் என்ன வேண்டான்னு சொல்லிடுவேனா? அவளுக்கு மட்டும் நைஸா எடுத்துட்டு போறேன்.
இல்லம்மா, மார்கழி மாசம்.
நான் மட்டும் என்ன கார்த்திகை மாசம் நான் சொன்னேன்?
அம்மா விட்டுருமா.
நான் என்ன உன்னை இடுப்புலையா சொருவி வச்சிருக்கேன் விடுறதுக்கு?
ஆத்தா மகமாயி சரண்டர் ஆயிட்டேன், என்னை விட்டுரு ஆத்தா.
<laughs>